வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 1977 வெளியான அருமையான படங்கள் பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே 1975 வெளியான படங்கள், 76 வெளியான படங்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். இதில் வந்து சிவக்குமார், jaishankar, kamalhaasan, rajinikanth, sivaji, mgr, muthuraman, vijayakumar இவங்க படங்கள் ஃபுல்லாக ஆக்கிரமித்து 1977 ரிலீஸ் ஆகிருந்தது. பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான படங்களாக இருந்துச்சு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக சிவாஜி கணேசன் நடித்த அண்ணன் ஒரு கோவில் படம். அடுத்து ரஜினி கமல் நடித்த அவர்கள். அதுக்கப்புறம் சிவாஜி நடித்த அவன் ஒரு சரித்திரம். அதுக்கப்புறம் jaishankar நடித்த அன்று சிந்திய ரத்தம். jaishankar நடித்த ஆசை மனைவி. சிவக்குமார் நடித்த ஆட்டுக்கார அலமேலு. ரஜினி கமல் நடித்த ஆடுபுலி ஆட்டம். ரஜினி vijayakumar நடித்த ஆறு புஷ்பங்கள். முத்துராமன் நடித்த ஆளுக்கு ஒரு ஆசை. சொல்லு கண்ணா சொல்லு படம். அப்புறம் jaishankar நடித்த சக்கரவர்த்தி. jaishankar நடித்த அவர் எனக்கே சொந்தம். ரவுடி ராக்கம்மா. jaishankar நடித்த ராசி நல்ல ராசி. 300 நாள். இளைய தலைமுறை. mgr நடித்த இன்று போல் என்றும் வாழ்க. kamalhaasan நடித்த உயர்ந்தவர்கள். kamalhaasan நடித்த உன்னை சுற்றும் உலகம். எதற்கும் துணிந்தவன். எல்லாம் அவளே. சுஜாதா நடித்த என்ன தவம் செய்தேன். ஓடி விளையாடு தாத்தா, ஸ்ரீகாந்த் அசோகன் நடித்தது. அப்புறம் ஒளிமயமான எதிர்காலம். ரஜினி நடித்த கவிக்குயில், ரஜினி சிவக்குமார் நடித்தது. அப்புறம் வந்து முருகன் அடிமை, முத்துராமன் நடித்த படம். அப்புறம் mgr நடித்த மீனவ நண்பன். அப்புறம் jaishankar நடித்த மாமியார் வீடு. அப்புறம் மலை மேகம், முத்துராமன் நடித்த மலை மேகம். vijayakumar நடித்த மதுர கீதம். பெருமைக்குரியவள், சிவக்குமார் நடித்த பெருமைக்குரியவள். பெண் ஜென்மம். பெண்ணை சொல்லி குற்றமில்லை.
முத்துராமன் நடித்த புனித அந்தோணியார். முத்துராமன் நடித்த புண்ணியம் செய்தவள். ரஜினி சிவக்குமார் நடித்த போனா ஒரு கேள்விக்குறி. பாலாபிஷேகம். பலப்பரீட்சை, முத்துராமன் நடித்த பலப்பரீட்சை. ரஜினி கமல் நடித்த 16 வயதினிலே. பட்டினப் பிரவேசம். முத்துராமன் நடித்த நீ வாழ வேண்டும். சிவாஜி கமல் நடித்த நாம் பிறந்த மண். எம்ஜிஆர் நடித்த நவரத்தினம். நந்தா என் நிலா, விஜயகுமார் நடித்த நந்தா என் நிலா. முத்துராமன் நடித்த தேவியின் திருமணம். தூண்டில் மீன், ஜெய்கணேஷ் நடித்த தூண்டில் மீன். சிவகுமார் நடித்த துணையிருப்பாள் மீனாட்சி. முத்துராமன் நடித்த தாலியா சலங்கையா. ரஜினி நடித்த காயத்ரி. ஜெய்சங்கர் நடித்த காலமடி காலம். சோ KR Vijay நடித்த தனி குடித்தனம். சிவகுமார் நடித்த சொன்னதை செய்வேன். கேஸ்லைட் மங்கம்மா. ஸ்ரீ கிருஷ்ண லீலா சிவகுமார் நடித்தது. அப்புறம் சிவகுமார் நடித்த சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு. லட்சுமி நடித்த சில நேரங்களில் சில மனிதர்கள். ஜெய்சங்கர் நடித்த சொந்தமடி நீ எனக்கு. சொர்க்கம் நரகம். இதுபோல சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி.